Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பதினாறாம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். First Corinthians chapter thirteen verse thirteen. இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது. அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அன்பு பெரியது என்று சொல்லி இந்த முதலாம் கொரிந்தியர் புஸ்தகத்துல பதிமூன்றாம் அதிகாரமே ஒரு அன்புக்காக படைக்கப்பட்ட ஒரு அதிகாரமாய் காணப்படுகிறது. அன்பை குறித்த அநேக விளக்கங்கள் இந்த அதிகாரத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்லை, என்டையர் பைபிள் வேத புஸ்தகத்தினுடைய ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின புஸ்தகம் வரைக்கும் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா அன்பு. அப்ப தேவன் எப்படி இருக்கிறாரு? அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பை குறித்து இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? பதிமூணு வசனங்கள் நம்ம வரைவா நம்ம வாசிக்கலாம். ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம். நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன். நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாயிருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்கதாக சகல விசுவாசமுள்ளவனாயிருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. எனக்கு உண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என்னுடைய சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழியாது. தீர்க்க தரிசனங்களானாலும் ஒழிந்து போம், அந்நிய பாஷைகளானாலும் ஒழிந்து போம், அறிவானாலும் ஒழிந்து போம். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒழிந்து போம். நான் குழந்தையாய் இருந்த போது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன், குழந்தையை போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். இப்பொழுது கண்ணாடியிலே நிழலாட்டமாய் பார்க்கிறோம், அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம். இப்பொழுது நான் குறைந்த அறிவுள்ளவன், அப்பொழுது நான் அறியப்பட்டு இருக்கிறபடியே அறிந்து கொள்வேன். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான ஒரு வசனங்கள்ல இந்த இந்த வசனத்தை நம்ம எவ்வளோ தடவை வாசித்திருப்போம், நம்ம தியானித்திருப்போம். இதில் ஆண்டவர் என்ன சொல்றாரு? நமக்கு எவ்வளோதான் ஆவிக்குரிய வரங்கள் இருந்தாலும், எல்லாருக்கும் உதவி செய்கிற தன்மைகள் இருந்தாலும், எவ்வளோ நல்ல பண்புகள் இருந்தாலும், பிரியமானவர்களே, அன்பு இல்லைன்னா ஒரு பிரயோஜனமே இல்லாமல் போயிடும், ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் இன்னைக்கு நம்மளோட பேசுகிறார். அல்லேலூயா. ஆவியின் வரங்கள் வேண்டும் அப்படின்னு நம்ம எல்லாரும் விருப்பப்படுகிறோம். ஆவியின் கனியில முதல் கனியாய் கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு? ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம். அப்போ மற்ற கனிகளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்ஸ். நான் கிறிஸ்தவன் இல்லை, நான் ஒரு கிறிஸ்தவை பின்பற்றுகிற பிள்ளை அப்படின்னா என்கிட்ட இருக்க வேண்டிய முதல் குணம் என்னது? அன்பு. இந்த அன்பு நம்மக்கிட்ட இருக்கணும். ஏன்னா தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆண்டவருடைய அன்பை வந்து நம்மளால அளவிட முடியாத அன்பு. அது வந்து இம்மெஷரபிள் லவ். அதோடைய ஆழம், அதோடைய அகலம், அதோடைய நீளத்தை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியாது. அதுக்கு டைமென்ஷன்ஸே கிடையாது. ஆண்டவர் வந்து எப்படி இப்படி அன்பு செய்ய முடியும்? வசனம் சொல்லுது, நாம பாவியா இருக்கும் பொழுது தேவன் நம்மளை அன்பு செய்தாராம். நான் பாவத்துல இருக்கும்போது ஆண்டவர் என்ன நேசித்தார். நான் நல்லவன் ஆனதுக்கு அப்புறமா இல்லை, நான் காலையில எழும்பி ஜெபிக்கிறேன்ல அந்த டைம்ல மட்டும் இல்லை, நான் நல்ல டைட்ஸ் கொடுத்து ஆஃபரிங் கொடுத்து நான் நல்ல ஒழுங்கா வாழும்போது மட்டும் இல்லை, நான் பாவியா இருந்த நாட்களில, ஆண்டவருக்கு விரோதமான காரியத்தை செய்த நேரங்களில, ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம முரட்டாட்டம் பண்ணின அந்த பாவத்தின் நாட்களில கூட இயேசு நம்மளை நேசிக்கிறார். அதுக்காக தான் தேவன் தன்னுடைய சொந்த குமாரனையே இந்த பூமியில அனுப்புனாங்கன்னு சொல்லி யோவான் மூணு பதினாறு இல்லை, இவ்வளவாய் தேவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ இந்த உலகத்துல தேவன் அன்பு கூறுகிறார். ஆண்டவர் எல்லாரையும் அன்பு செய்றாங்க. அதுக்காக தான் இயேசுவை அனுப்பி சிலுவையில ஆண்டவர் மரித்து அவருடைய ரத்தத்தினால நமக்கு மீட்பை ஆண்டவர் உண்டு பண்ணியிருக்கார். நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணுமே கிடையாது. நம்ம ஒன்னே ஒண்ணு என்ன செய்யணும்? நான் பாவி, இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கொள்கிறேன், இயேசுவின் ரத்தத்தினால நான் கழுவப்படுகிறேன், அப்பதான் என் பாவத்திலேருந்து எனக்கு மன்னிப்பு கிடைக்கும்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட வருகிறோம். அவ்வளவுதான் நம்ம பண்றோம். அதை தான் ரட்சிப்பு என்று சொல்லுகிறோம். பாவத்திலேருந்து எப்படி எனக்கு ஒரு மன்னிப்பு கிடைக்கும்? ஏன் நான் செய்கிற எதுனாலையும் என்னுடைய பாவத்திலேருந்து எனக்கு ஒரு விடுதலை வராது.
நான் என்னையே உடம்பை குத்தி கொள்ளலாம், எவ்வளோ காரியத்தை நான் செய்யலாம், என்ன துன்புறுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லை, தேவனுடைய ரத்தத்தினால தான் எனக்கு பாவத்திலிருந்து விடுதலை. அப்ப நான் என்ன செய்யணும்? ஆண்டவரே நான் பாவி ஆண்டவரே, இயேசுவே உம்முடைய ரத்தத்தினால் என்னை கழுவுங்கப்பா, என் பாவத்தெல்லாம் சுத்திகரிங்கன்னு சொல்லும்போது ஆண்டவர் என்ன செய்றார்? அரவணைத்து. அன்னைக்கு அந்த தகப்பன், நம்மளுக்கெல்லாம் அந்த ஸ்டோரி தெரியும் இல்லையா? ஒரு தகப்பன் உயிரோடு இருக்கும்போதே என் சொத்து எனக்கு வேணும், என் ஷேர் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அந்த குமாரன் என்ன செய்கிறான்? அப்பாவை விட்டு வெளியில போய் எல்லாம் உதா தேவையில்லாம செலவழித்து கடைசியில பன்றியினுடைய தவிடு அவனுக்கு கிடைக்காம அப்பா கிட்ட வந்து அப்பா வீட்டுல ஒரு வேலைக்காரனா நான் போறேன்னு சொல்லி வருகிறான். ஆனா அந்த அப்பா அவனை அரவணைத்து கொள்ளுகிறார். அல்லேலூயா. வேலைக்காரனா இல்ல, சொந்த குமாரனா ஏற்றுக்கொள்ளுகிறார். அதுதான் தகப்பனுடைய அன்பு, அதுதான் தேவனுடைய அன்பு. தேவனுடைய அன்பை பத்தி சொல்லணும்னா நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்ம தியானிக்கிற இந்த பகுதியில நம்ம எப்படி மத்தவங்க கிட்ட அன்பா இருக்கிறோம்? ஏன்னா இயேசு எல்லா பிரமாணங்களையும் கட்டளைகளையும் ரெண்டே கட்டளையில சுருக்கிட்டாங்க. முதல்ல ஆண்டவர் என்ன கட்டளை கொடுத்திருக்கிறாரு? உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் நீ அன்பு செய்யணும். இப்ப தேவனை நம்ம அன்பு செய்யணும். அடுத்ததுக்கு இதுக்கு சமமான இரண்டாவது கற்பனை, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. இப்ப நான் என்னை எப்படி நான் நேசிக்கிறேன்? என்னை யாரும் ஹர்ட் பண்ணிடக்கூடாது, என்னை எல்லாரும் நல்லா நடத்தணும், என்னை ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக வச்சிருக்கணும், என்னை பத்தி தப்பா பேசக்கூடாது யாரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே நீ மத்த மற்றவங்களுக்கு செய்ய மாட்ற அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார். உன்னை போல பிறனை நேசி, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா, love your neighbour as yourself. இப்போ என்ன என்னைய பத்தி யாரும் தப்பா பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ மற்றவங்களை பத்தி நான் எப்படி தப்பா பேசலாம்? என்னை எல்லாரும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நடத்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாரும் என்கிட்ட நல்லா அன்பா பழகணும் அப்படின்னு நினைக்கிறேனே, ஏன் மற்றவங்க கிட்ட மட்டும் நம்மளால் அப்படி பண்ண முடியல? அப்போ ஆண்டவர் பாருங்களேன், நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? நம்மளை போல மற்றவங்கள அன்பு செய்யணும். அப்போ கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் அப்படின்றதுக்குரிய அடிஸ்தானம் என்னது? அன்பு. ஜீசஸ் நம்மளை நேசிக்கிறாங்க, அது அது டெஃபினட்டா ட்ரூ. ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி மற்றவங்களை நேசிக்கிறோம் பிரியமானவர்களை? இன்னைக்கு கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் லவ் பார்த்தோம் இல்லையா? அன்பு எப்படிப்பட்டதெல்லாம் நம்ம அழகா வாசிக்க கேட்டோம். அன்பு என்ன செய்யுமா? சகிக்குமா. அன்பு தீங்கு தீங்கியே நினைக்காது. அன்பு வந்து தன்னை என்ன செய்யாது? புகழவே புகழாது. அதுக்கு பெருமையே இருக்காது. அது அயோக்கியமானது என்ன செய்யாது? செய்யவே செய்யாது. அதுக்கு கோபமே வராது. அநியாயத்துல அது சந்தோஷப்படாது. அது சத்தியத்துல சந்தோஷப்படும். சகலத்தையும் அன்பு தாங்கும்.
சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். என்னால் இன்னைக்கு நம்மளால தாங்க முடியுதா? சகிக்க முடியுதா? கொஞ்ச நாள்ல சகிக்க முடியாம போயிடுறோமே. நம்முடைய அன்பு எவ்வளோ குறைவானதாக காணப்படுகிறது இல்லையா? மனுஷங்களுடைய அன்பு எவ்வளோ குறை. நம்ம ஒருத்தர்கிட்ட அன்பா இருக்கிறோம்னா அவங்க எனக்கு ஏதோ செய்தாங்க இல்லை செய்வாங்கன்றது எதிர்பார்த்து நம்ம அன்பு செய்கிற அன்பு தான் அதிகமா இருக்குதே ஒழிய, எனக்கு அவங்களால ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னா என்னால் அவங்கள நேசிக்க முடியுதா? அது தெய்வ அன்பு பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட அன்புனால நம்ம நிரப்பப்படணும். அதைத்தான் ஆண்டவர் நம்மளிடத்துல எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு ரோமர் ஐந்து ஐந்துல ஒரு வசனம் எப்படி சொல்லுது? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது அது தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயத்துல ஊற்றப்படும். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேல இறங்கினார்ன்றதுக்கு நம்ம அந்நிய பாஷைகளை பேசுறோம், பல அற்புதங்களை அதிசயங்களை செய்யணும்னு நினைக்கிறோம், வெளிப்பாடு வர வேணும், எல்லாமே நம்ம ஆசைப்படுறோம். ஆனா வசனம் சொல்லுது, ஆவியானவர் ஒருத்தருக்குள்ள இருக்கிறதுக்கு முதல்ல முதல் சைன் காட்ஸ் லவ் அவங்க இருதயத்துல ஊற்றப்படும். நான் மற்றவங்கள மாதிரி இல்லை, நான் ஆண்டவர் என்னை நேசிக்கிற மாதிரி என்னால் மற்றவங்கள நேசிக்க முடியணும். அதுதான் ஆண்டவர் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். அப்படி ஒரு அன்பு நம்மக்கிட்ட இருக்குதா? இல்லைன்னா நம்ம தேவ சமூகத்தில் அப்படி ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே எனக்கு விசுவாசம் இருக்கு, எனக்கு நம்பிக்கை கூட இருக்கு ஆண்டவரே, ஆனால் எனக்கு அந்த அன்பு வேணும் ஆண்டவரே. இதெல்லாம் மேலான அந்த அன்பு, ஒரு தெய்வீக அன்பு என் இருதயத்துல ஊற்றுங்கப்பா. அந்த தேவ அன்பினால ஆண்டவரே நான் நடத்தப்படணும். மற்றவங்க கிட்ட நான் பழகும்போது இந்த தேவ அன்பு மற்றவங்களுக்கு என் மூலமா வெளிப்படணும் ஆண்டவரே. இன்னைக்கு உலகம் இந்த அன்புக்காக ஏங்குது பிரியமானவர்களே. எல்லாருமே சரி, பயங்கரமான வெறுப்பு நிறைந்த உலகத்துல அன்பு காட்ட ஒரு சிலர் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்களாகிய நாம் இப்படிப்பட்ட தெய்வீக அன்பை, தகப்பனுடைய அன்பை நாம் வெளிக்காட்ட ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. ஒன்னு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. தேவன் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்தி யாராவது ஜெபிக்கலாமா?